Live update. லைவ்ல குட்டி சாத்தா அப்படிங்கிற பேய் குழந்தை வந்து Soundharyaவை ரொம்ப இதாக பேசியிருக்கு. அதோட அது போட்டால் பாருங்களேன் எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே அது பேசும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ தூரம் காண்டாது. Soundharya பார்த்து சொல்லுது, இந்த மாதிரி வந்து இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு சொல்லி நீ சொன்ன, ஆனால் இங்கே எல்லாரும் பால் குடிப்பாங்க, நீ விஷத்தை கூட குடிப்ப, ஏன்னா நீ வந்து பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வன்மத்தை வந்து கொட்டுது இந்த குட்டி சாதா அப்படிங்கிற கேடு கெட்ட குட்டி சாதா. விஷத்தை கூட Soundharya கொடுக்குமா, ஏன்னா அது வந்து பைத்தியக்காரத்தனமாக பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறுன்னு என்னைய நீ சொல்லுவ, ஆனால் நீ அறிவே இல்லாத கோளாறு அப்படின்னு சொல்லி எப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணுறா பார்த்தீங்களா இந்த குட்டி சாத்தா. 21 வயசுங்கிறாங்க, வயசுக்கு தகுந்த ஏதாவது ஒரு பேச்சு இருக்கா? பெரியவங்களை வந்து பேசணும், அப்போ எந்த அளவுக்கு ஒரு கண்ணியமாக பேசணும் அப்படிங்கிறதே இல்லை. இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஆர்வ கோளாறு, நான் என்ன சொன்னால் நீ வந்து அறிவே இல்லாத கோளாறு, நீ ஒரு கோளாறு, கோளாறுங்க தான் இப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்து எல்லாத்தையும் வந்து ரோஸ்ட் பண்ண, ஓ வைத்தறிச்சலை கொண்டு போய் எங்கிட்டு வேணால் காட்டு, யார்கிட்ட வேணால் பேசு, அது எதுக்கு அந்த டாஸ்கில் காட்டுற அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்கில் Soundharya எல்லாத்தையும் நிற்க வச்சு பேசுனாங்களே அதை கொண்டு வந்து எதுக்கு காட்டுறேன்னு சொல்லி அவ்வளோ தூரம் வைத்தறிச்சல் பிடிச்சி சைத்தான் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்கு. Soundharya பேசாமல் வந்து உட்காந்துருக்காங்க, இருக்குது உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த வாரம் நீ வெளியே போயிடுவா அந்த சாச்சனா. எப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த சாச்சனாவை தூக்கி Bigg Boss வெளியே போடுங்க. விஜய் சேதுபதி உங்கள் மாலு கோட்டா கொடுத்து உட்கார வைக்காதீங்க, அது பண்ணுறதெல்லாம் தாங்க முடியல. அது சைத்தான் மாதிரி குட்டி சாத்தான் மாதிரி உட்காந்துட்டு அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு நேர்மை இருக்கணும், சுத்தமாக நேர்மை இல்லாத ஒரு வைத்தறிச்சல் பிடிச்ச ஒரு கேவலமான ஒரு மெண்டல் தான் இந்த சாச்சனா. அதுக்கப்புறம் இந்த வர்ஷினி அப்படிங்கிற அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, Bigg Boss கொடுத்த டாஸ்க்கே நீ வந்து இப்படி அதை வச்சு பேசிட்ட, நீ வந்து இதுமேட்டு சொந்தமாக யோசிச்சு பேசு, கிரியேட் பண்ணி பேசு, அது பண்ணி பேசு, இது பண்ணி பேசுன்னு சொல்லி இந்த வர்ஷினி அப்படிங்கிற ஒன்றுத்துக்காத வேஸ்ட் பீஸு அதுவும் சொல்லியிருக்கு. வர்ஷினி நீ அப்படி என்னத்தம்மா யோசிச்சு வந்து கிழிச்ச? Soundharya எல்லாத்தையும் நிற்க வச்சு அவங்கள ரோஸ்ட் பண்ணாங்களா? அவங்கள பற்றி அவங்களுக்கு இருக்க ஒப்பீனியனை முன்னாடி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தீபக் முன்னாடி தானே சொல்கிறாங்க, தீபக் ஏதாவது தப்பாக பேசுனாங்களா? இந்த மாதிரி ஏன் நீ வந்து நீ தான் இங்கிலீஷ் வார்த்தைக்கு மேனஸ்ஸு ரெஸ்பெக்டை கண்டுபிடிச்ச மாதிரி பேசாத, அது மாதிரி விஷால் நீ மூஞ்சிக்கு நேராக பேசு அப்படின்னு சொல்லி அதுதான்டா கேமு. அதை விட்டுட்டு உடனே மாதிரி வந்து பைத்தியக்காரத்தனமாக யோசினா எப்படி யோசிக்கிறது? இதான் கேமு, இப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு Soundharya ரொம்ப வந்து அப்செட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தர்சிகா அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து சிவகுமாரை வந்து சோத்தில் உப்பு போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் Soundharya கேட்டாங்க அப்படி மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டேன். அதை பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.